அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதங்க. இதனால் இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது, திருப்பதி போன்ற வைணவ தலங்களுக்கு செல்வது மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாளை சிறப்பிப்பது போன்ற பல சிறப்புகள் இந்த மாதத்தில் இருக்குங்க. இந்த மாதத்தில் புரட்டாசி அமாவாசையும் வர்றதுனால பல பேருமே முன்னோர்களை நினைத்து வழிபடுறாங்க. மேலுமே இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் முக்கியமாக என்னென்ன, மேலுமே இந்த புரட்டாசி நான்காம் சனிக்கிழமையில் இதை மறந்தால் தீராத கஷ்டம் வருங்க. மாதம் முழுவதுமே விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் சனிக்கிழமை நாட்கள்லாவது நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே இந்த புரட்டாசி நான்காம் சனிக்கிழமையில் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமாளுக்கு ஒரு உகந்த நாளுங்க. மேலுமே புரட்டாசி சனிக்கிழமையில் பொதுவாகவே பகல் 12:30 மணி முதல் 1:20 மணி வரைக்குமே தளிகை பிரசாதம் இட்டு நீங்கள் வழிபடலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் பார்த்திங்கன்னா நடத்தப்படுங்க. சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளோட அருளை பெற உதவும் அப்படின்னு நம்பப்படுது. புரட்டாசி மாதத்தில் நம்ம பெருமாளை வழிபட்டாலே நம்ம நினைத்தது எல்லாமே நடக்குங்க. புரட்டாசி மாதத்தில் பெருமாள் அவதரித்ததாக நம்பப்படுவதனால தான் இந்த மாதம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதமாக சொல்லப்படுது. மேலுமே சனி பகவானால் ஏற்படும் கெடு பலன்களையுமே குறைக்க சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை நீங்கள் வழிபடலாங்க. தோஷங்களானது முழுமையாக நீங்கும். இந்த மாதத்தில் பெருமாளை நீங்கள் வணங்குவதனால ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் எல்லாமே நீங்கி மன அமைதியுமே கிடைக்குங்க. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து வழிபடுவதனால செல்வங்கள் பெருகி பல்லாண்டு நாம் வாழலாம். மேலுமே சனி மற்றும் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சனி அல்லது புதன் திசை நடப்பவங்க புரட்டாசி சனிக்கிழமைகளில் எள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடலாங்க. பெருமாள் கோவிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடுகளுமே நீங்கள் செய்யலாம். மேலுமே விஷ்ணு சகஸ்ர நாமம் பாராயணம் செய்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் குறிப்பாகவே மூணாவது அல்லது நான்காவது சனிக்கிழமை அன்னைக்கு திருப்பதி ஏழுமலையான் சிறப்பு வழிபாடுகள் பார்த்திங்களா நடைபெறும். அந்த வழிபாடுகளை கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலுமே அது குறைய ஆரம்பிக்கும். புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாள் வழிபாட்டிற்கு ரொம்ப சிறப்புக்குரியதுங்க. இருந்தால் கூட புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை நாட்கள்லையாவது நீங்கள் மிக மிக விசேஷமாங்க விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை நாட்களில் மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடலாம். இதனால் பெருமாளோட அருள் நமக்கு கிடைப்பது மட்டும் இல்லாமல் சனி பகவானால் ஏற்படும் தீய பலன்கள் எல்லாமே குறைந்து அவரோட அருளுமே முழுமையாக நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் குறிப்பாகவே புரட்டாசி சனிக்கிழமைகளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறாங்களோ அவரை பார்த்தீங்களா சனி பகவான் துன்புறுத்துவது கிடையாதுங்க. மாறாக அவங்களுக்கு நன்மைகளை மட்டுமே வழங்குவதாக திருப்பதி ஏழுமலையானிடம் சனி பகவான் பார்த்தீங்களா வாக்குறுதி அளித்திருப்பதாக புராணங்களுமே சொல்லப்படுதுங்க. இத்தகைய மகத்துவம் நிறைந்த புரட்டாசியில் பார்த்தீங்களா இந்த ஆண்டு 4 சனிக்கிழமைகள் வருதுங்க. அதுலேயுமே 4ஆம் சனிக்கிழமையில் நம்ம முக்கியமாக September 20, September 27, October 4, October 11 என 4 சனிக்கிழமைகள் வருதுங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்களா ஐப்பசி மாதத்தோட முதல் நாளைக்கு கூட புரட்டாசி மாதத்தோட கடைசி சனிக்கிழமையாக கணக்கில் எடுத்துக்கொள்வு வழிபாடுமே செய்கிறாங்க. அப்படி பார்த்தா ஐப்பசி முதல் நாளான அக்டோபர் 18ஆம் தேதியுடன் சேர்ந்து புரட்டாசியில் 5 சனிக்கிழமைகள் வருதுங்க. இவற்றில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது சனிக்கிழமையில் நவராத்திரி பண்டிகையுமே வருவது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். மேலுமே இந்த புரட்டாசி வழக்கமாகவே புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க. முதல் மற்றும் நான்காவது அல்லது கடைசி வாரத்தில் தான் தளிகையிடுவாங்க. வீட்டில் நவராத்திரி கொலு வைப்பவங்க புரட்டாசி மாதத்தோட முதல் மற்றும் நான்காவது வாரத்தில் தளிகையிட்டு வழிபடலாங்க. கொலு வைக்காதவங்க எந்த சனிக்கிழமைகளில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த சனிக்கிழமையில் நீங்கள் தளிகையிட்டு பெருமாளை நீங்கள் நினைத்து வழிபடலாம். இந்த 3 சனிக்கிழமையும் நீங்கள் மறந்துட்டா கூட கட்டாயமாக இந்த நான்காவது சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை மற்ற சனிக்கிழமைகளில் மாவிளக்கு வழிபாடு, துளசி பூஜை, ராமாயணம் அல்லது சுந்தரகாண்டம் பாராயணம் எல்லாமே நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பகல் 12:30 மணி முதல் 1:20 வரையிலான நேரத்தில் நீங்கள் தளிகையிட்டு பெருமாளை நினைத்து வழிபடலாம். பெருமாளுக்கு தளிகையிடும் போது வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயாசம் ஆகியவற்றில் எது உங்களால் முடியுமோ அதை கூட நீங்கள் படைத்து வழிபடலாம். சில பேர் பார்த்திங்கன்னா பலவிதமான சாதங்களால் பெருமாளோட உருவத்தையே அமைத்து தளிகையிடுவாங்க. இன்னும் சில பேர் சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், வடை என உணவு சமைத்து படையலிட்டு வழிபடுவாங்க. இதில் யாருக்கு என்ன முறையோ, உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி முறையில் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாங்க. இந்த மாதிரி செஞ்சு வழிபட்டு தளிகையிட்டு நீங்கள் வழிபடலாம்.
புரட்டாசியோட அனைத்து சனிக்கிழமையில கூட கோவிந்தா ஞாபகம் சொல்லி சொம்பில் யாசகம் பெற்ற அரிசியை சேமித்து வைத்து கடைசி வாரத்தில் நீங்கள் தளிகையிடும் வழக்கமானது சில பேர்த்துக்கு இன்றுமே கூட இருக்குங்க. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும், அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் ஆஞ்சநேயர் கோவில் இந்த மாதிரியான கோவில்களுக்கு நீங்கள் பெருமாள் கோவில் போன்ற கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே புரட்டாசி சனிக்கிழமைகளில் காகம், பசு இது எல்லாத்துக்குமே நீங்கள் உணவு கொடுப்பது ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே சனி பகவானோட தாக்கமே குறைய இந்த பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. இந்த சனிக்கிழமை நாட்களில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை முழு மனதோடு நாம் நினைத்து வழிபடுவது மன அமைதியையும் வளமான வாழ்வையுமே தரும். மேலுமே சனி பகவான் இந்த மாதத்தில் அவதரித்ததுனால அவரோட தோஷங்களையுமே குறைக்க பெருமாளுக்கு விரதம் இருக்கும் வழக்கமானது தொடங்கியிருக்குங்க. இந்த 2025வது வருடம் பார்த்திங்களா, அக்டோபர் மாதம் 4வது சனிக்கிழமை அக்டோபர் 11/10/2025 அன்று வரக்கூடிய இந்த சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. புரட்டாசி சனிக்கிழமை வீட்டை பெருக்கி தூய்மைப்படுத்தி பெருமாள் பூஜை செய்யுங்க. படையலிட்டு பெருமாள் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் 4 நபர்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மேலுமே அப்படி செய்யறதுனால குடும்பத்திற்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் கிடைத்து கொண்டே இருக்கும். மேலுமே இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுமே நம்மளோட அனைவரோட நினைவுக்கும் வருவது கோவிந்தா அப்படிங்கிற திருநாமம் தாங்க. அதிலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் எளிய மக்களுக்கும் பெருமாளுக்கு உகந்த திருநாமங்கள் இட்டுக்கொண்டு மஞ்சள் ஆடை அணிந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவாங்க. பெரும்பாலுமே இந்த மாதம் முழுவதுமே சாத்வீக உணவுகளை மட்டுமே உண்பாங்க. அசைவத்தை முக்கியமாக இந்த மாதத்தில் தவிர்ப்பாங்க. மேலுமே இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமைகளில் உங்களால் எது முடியுதோ அந்த அளவுக்கு பெருமாளுக்கு படையல் போடுவாங்க. வீட்டில் கோவிந்தா கோஷமிட்டு அந்த வெங்கடராமனை வழிபடுவதும், ஒரு சில பேர் திருப்பதிக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் சென்று வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். மேலுமே பெருமாள் வழிபாட்டிற்குரிய புரட்டாசி மாதத்தோட நிறைவு பகுதிக்கு நாம் வந்துட்டோங்க. இன்னும் சில நாட்களில் புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் நிறைவடைய இருக்கு. புரட்டாசி மாதத்தோட கடைசி சனிக்கிழமையில நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம்மளோட வாழ்க்கையில பெற முடியும். புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளோட மனம் குளிரும்படி வழிபட்டாலே திருப்பதி ஏழுமலையான் நமக்கு வேண்டும் வரங்கள் எல்லாமே அள்ளி கொடுப்பாருங்க. அதோடு அம்பிகையின் வழிபாடும் நமக்கு பல வெற்றிகளையும் மங்களங்களையுமே அள்ளி கொடுக்கும். புரட்டாசி கடைசி சனிக்கிழமைகளில் நம்ம என்ன மந்திரம் சொல்லி பெருமாளை எப்படி வழிபடலாம் அப்படின்னா, புரட்டாசி மாதத்தோட 3வது சனிக்கிழமையில் நீங்கள் தளிகையிட மறந்துருந்தா கூட இந்த நான்காவது சனிக்கிழமையில் கட்டாயமாக தளிகையிட்டு பெருமாளை முழு மனதோடு நினைத்து வழிபட்டிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே அது குறைய ஆரம்பிக்குங்க. மேலுமே வீட்டில் சமைத்த உணவுகளை இலை போட்டு படைத்தோ அல்லது மாவிளக்கு போட்டு தளிகையிட வேணுங்க. நெய்யில் விளக்கேற்றி அந்த விளக்காக தானாக குளிர வேண்டும். பெருமாளுக்கு இலை போட்டு படைத்தாலும் மாவிளக்கு ஏற்றி வழிபட்டாலுமே அதோடு கண்டிப்பாக பால் பாயாசமும் தயிர் வடையுமே பெருமாளுக்கு இந்த நான்காவது வாரத்தில் நைவேத்தியமாக படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதற்கு பிறகு 10 மந்திரங்களை ஏதாவது நீங்கள் சொல்லி பெருமாளை நீங்கள் வழிபட வேண்டும். ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தையாவது நீங்கள் சொல்லுங்கள், அல்லது ஓம் கோவிந்தாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் கூட நீங்கள் சொல்லலாம். மேலுமே பெருமாளோட முழு அருளுமே நம்ம பெற வேணும் அப்படின்னா இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லி வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நான்காவது சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு எப்படி தலிகையிட்டு வழிபடுவது, இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். மூன்றாவது சனிக்கிழமை நீங்கள் மறந்திருந்தால் கூட இந்த நான்காவது சனிக்கிழமை கட்டாயமாக பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபடுங்க. உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு விரதம் இருப்பீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.